தை ஹஸ்தம் கூரத்தாழ்வானோட திருநட்சத்திரம். கூரத்தாழ்வான் சுவாமி ராமானுஜரோட பிரதான சிஷ்யர்களில் ஒருவர். காஞ்சிபுரம் அருகே கூரம் என்ற ஊரில் 1010ஆம் வருஷம் கூரத்தாழ்வான் அவதரித்தார். இவரோட பெற்றோர்கள் இவருக்கு ஸ்ரீவத்சாங்கன் என்று பெயர் சூட்டினார்கள். கூரத்தாழ்வான் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது செல்வந்தராக இருந்தாலும் உயர்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் மெத்த படித்தவராய் இருந்தாலும் சிறிதும் செருக்கு அகங்காரம் இல்லாதவராய் திகழ்ந்தார். கூரத்தாழ்வான் சுவாமி எம்பெருமானார் இடத்துல பஞ்ச சம்ஸ்காரத்தை பெற்று தன்னுடைய செல்வம் ஸ்வத்துக்களை எல்லாம் விட்டுட்டு தன் மனைவி ஆண்டாளோட ஸ்ரீரங்கம் சென்று வாழ்ந்து வந்தார். ஒரு முறை சுவாமி ராமானுஜர் போதாயன விருத்தி கிரந்தத்தை கொண்டு வர காஷ்மீரம் சென்று வரும்போது வழியிலேயே சில எதிரிகள் வந்து அந்த கிரந்தத்தை பறித்து சென்றனர். ஸ்ரீ பாஷ்யத்தை எழுத முடியலன்னு எம்பெருமானார் கவலையோட இருந்தார். அப்போ அவரோடு சென்ற கூரத்தாழ்வான் தான் அந்த கிரந்தத்தை வரும் வழியிலேயே இரவு நேரங்களில் படித்து மனப்பாடம் செய்துவிட்டேன் என்று பணிவுடன் சொன்னார். பிறகு எம்பெருமானார் ஸ்ரீபாஷ்யம் எனும் கிரந்தத்தை அருளிச் செய்தார். இதற்கு ஆழ்வான் உறுதுணையாக இருந்து படை ஓலைகளில் ஈடுபடுத்தினார். ஓர் இரவு கூரத்தாழ்வானின் தர்ம பத்னி ஆண்டாள் உம்முடைய பக்தர் இப்படி பட்டினி கிடக்கிறாரே என்று நினைக்க, இதை அறிந்த திருவரங்கன் ஆழ்வானின் திருமாளிகைக்கு சகல மரியாதைகளுடன் பிரசாதத்தை அனுப்பினார். அந்த பிரசாதத்தில் இருந்து 2 திரளைகளை மட்டும் ஆழ்வான் எடுத்துக்கொண்டார். இந்த 2 திரளைகளின் காரணமாக ஆழ்வானுக்கு 2 குழந்தைகள் பிறந்தனர்.
ஆளவந்தாரின் எண்ணத்தை பூர்த்தி செய்யும் விதமாக சுவாமி எம்பெருமானார் இந்த குழந்தைகளுக்கு பராசரன் மற்றும் வேதவியாசன் என்று பெயர் சூட்டினார். ஒரு முறை சோழ அரசன் ஒருவன் அந்நாட்டு வித்வான்களை எல்லாம் சிவனே பரதெய்வம் என்று கையெழுத்து இட வேண்டும் என்று நிர்பந்திக்க வித்வான்களும் கையெழுத்து இட்டனர். சோழ அரசவையை சேர்ந்த நாலூரான் மற்றவர்கள் அரசருக்கு அஞ்சி கையெழுத்து இட்டனர். சுவாமி ராமானுஜர் கையெழுத்து இடவில்லையே என்றார். எம்பெருமானாரை அழைத்து வர அரசன் கட்டளையிட்டான். அப்போ சுவாமி ராமானுஜரை காக்க வேண்டும் என்று கூரத்தாழ்வானே எம்பெருமானாரின் காஷாயத்தையும் திரிதண்டத்தையும் எடுத்துக்கொண்டு அரசனிடம் சென்றார். அரசவையில் கூரத்தாழ்வான் கையெழுத்திட மறுக்க அரசன் கூரத்தாழ்வானின் கண்களை பிடுங்க உத்தரவிட்டான். கூரத்தாழ்வான் தனது கண்களை இழந்தார். 12 ஆண்டுகள் கழித்து எம்பெருமானார் மேலக்கோட்டையில் இருந்து திருவரங்கம் திரும்பினார். அப்போ எம்பெருமானார் கூரத்தாழ்வானை பார்த்து மிகவும் கவலையுற்றார். ஆழ்வான் எந்த ஸ்ரீ வைஷ்ணவனின் திருநாமம் கோணலாக இருக்கிறதோ என்று நினைத்தேனோ அதன் பலனாக கண் இழந்தேன் என்று சொன்னார். சுவாமி ராமானுஜர் ஆழ்வானிடம் காஞ்சி வரதராஜனை குறித்து ஸ்தோத்திரம் விண்ணப்பம் செய்து கண்களை பிரார்த்திக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஆழ்வானோ தேவப்பெருமாளிடம் வரதராஜ ஸ்தவம் என்ற ஸ்தோத்திரம் விண்ணப்பம் செய்து தான் பெறும் பேறு தன் கண்கள் போனதற்கு காரணமாய் இருந்த நாலூரானும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்க காஞ்சி வரதனும் அப்படியே ஆகட்டும் என்று இசைந்தார்.
ஆச்சாரிய அபிமானத்திலேயே ஊன்றி இருந்த ஆழ்வான் சுவாமி ராமானுஜர் திருநாடு அலங்கரிக்கும் போது அவருக்கு முன் தானே அங்கு சென்று அவரை வரவேற்பதற்காக கூரத்தாழ்வான் ஸ்ரீரங்கநாதனிடம் மோட்சத்தை பிரார்த்தித்தார். ஸ்ரீரங்கநாதனும் ஆழ்வானுக்கும் அவர் சம்பந்தம் உடையவர்களுக்கும் மோட்சத்தை அருளினார். கூரத்தாழ்வானின் சம்பந்தம் இருப்பவர்களுக்கு மோட்சம் என்பதை அறிந்த சுவாமி ராமானுஜர் தன்னோட மேல் உத்தரியத்தை வீசி ஆடி மகிழ்ந்தார். கூரத்தாழ்வான் அருளி செய்த பஞ்சஸ்தவம், ஸ்ரீவைகுண்டஸ்தவம், அதிமானுஷ ஸ்தவம், சுந்தரபாகு ஸ்தவம், வரதராஜஸ்தவம், ஸ்ரீஸ்தவம். சுவாமி கூரத்தாழ்வான் பரமபதித்த ஸ்தலம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீவத்ஸசின்ன மிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீகண்டே யாந்தி மங்களசூத்ரதாம்.